அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த தேர்தல் கமிஷன் வழங்கியிருக்கிற படிவம் சம்பந்தமாக ஒரு கூடுதலான ஒரு செய்தியை நம்ம மக்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. அதாவது அவங்க கொடுத்துருக்கிற அந்த படிவம் வந்து நிரப்புறதுக்கு வந்து ஒரு தொண்ணூறு சதவீத மக்களுக்கு முடியாது. அவங்க கொடுத்துருக்கிற அந்த படிவத்தில் கேட்குற உன்னுடைய வாக்காளர் நம்பர் என்னன்னு கேட்பான். அது வந்து வாக்காளர் அட்டை வச்சுருந்தான்னா தெரிஞ்சிடும். ரெண்டாயிரத்து அஞ்சில் நீ வாக்காளராக இருந்தியான்னு கேட்குறான். எப்படி ஒருத்தர் கிராமத்தில் உள்ளவனுக்கு எப்படி தெரியாது? இணையதளத்தில் போய் கம்ப்யூட்டர் ஆன் பண்ணி நெட்டை கனெக்ட் பண்ணி அவனுடைய வெப்சைட்டில் போய் பார்த்தா தான் நான் இருந்தேனா இல்லையான்னு தெரியும். ரெண்டாயிரத்து அஞ்சில் உனக்கு வாக்காளர் இருந்தால் அந்த நம்பரை போடுங்கிறான். இது கிராமத்தில் ஒன்று செய்ய முடியுமா? சாதாரண மக்களுக்கு தெரிய முடியுமா? யார் கொஞ்சம் படித்து கம்ப்யூட்டரில் நாலேஜோடவும் இருக்கிறாங்களோ, நெட்டு வச்சுருக்கிறாங்களோ, அந்த வசதி இருக்குதோ அவங்களுக்கு தான் செய்ய முடியும். அதனால நம்ம நமக்கு வந்த தகவல் பிரகாரம் அந்த ஃபார்மை வாங்கி வைத்து கொண்டு தெரு தெருன்னு முழிக்கிறாங்க மக்கள். அதில் நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா வாக்காளர்லாம் போயிடுவோம். அது ஃபுல்லப் பண்ணாமல் போனாலும் பிரச்சனை ஆயிரும். தப்பாக ஃபுல்லப் பண்ணி கொடுத்தீங்கன்னு வைங்க, நீங்கள் வாக்காளர் இல்லைன்னு சொல்லிவிடுவான். அவ்வளோ ஒரு ஒரு ஆபத்தான ஒரு விஷயமாக இருக்கிற காரணத்தினால ஒவ்வொரு ஜமாத்தார்களும் ஒவ்வொரு இயக்கத்தினரும் ஒவ்வொரு குழுவினரும் என்ன செய்யணும்னு கேட்டால், இதுக்காக வேண்டி ஒரு மக்களுக்கு ஒரு முகாம் நடத்தணும். முகாம் நடத்தி யாரெல்லாம் ஃபார்ம் வச்சுக்கிற ஃபுல்லப் ஃபுல்லப் பண்ண தெரியாமல் இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வாங்க அப்படின்னு சொல்லி வழிகாட்டக்கூடிய சில அறிஞர்களை, சில படித்தவர்களை வைத்துக்கொண்டு ரெண்டு மூணு சிஸ்டத்தை வைத்துக்கொண்டு அவங்களுடைய ஃபார்மை வாங்கி நம்மளே தேடி எடுத்து நெட்டில் போய் தேடி அவங்களுடைய பழையது என்ன புதிய என்ன தேடி எடுத்து நம்மளே ஃபுல்லப் பண்ணி கொடுத்தா தான் அவங்க என்ன செய்ய முடியும், வாக்காளர் ஆக முடியும். இல்லைன்னா பார்ப்பாங்க, ஒன்றும் தெரியலன்னு தூக்கி போட்டுருவாங்க. தூக்கி போட்டால் வாக்காளர் இல்லைன்றுவான். வாக்காளர் இல்லைன்னு சொல்லிவிட்டு அடுத்த வருஷத்துக்கு வந்து நீங்கள்லாம் இந்தியரே இல்லைன்றுவாங்க. முதல் வாக்காளரே இல்லாதனால இந்தியர் இல்லைன்றுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயமா இருக்கிற காரணத்தினால ஒருத்தர் விடாமல் அது வாக்காளர் ஆகணும்னு சொன்னால் ஆக முடியும். அவன் செஞ்சிருக்கிறது கிறுக்குத்தனம் பண்ணியிருந்தாலும் நம்ம கவனமாக செஞ்சால் அதை கரெக்ட் பண்ணிட முடியும். அதனால் சில ஊர்களில் அப்படி செய்கிறாங்க. சில ஊர்களில் ஜமா பள்ளிவாசல் அறிவிப்பு செஞ்சு பள்ளிவாசலுக்கு வர வர வைத்து எல்லா மக்களுக்கும் அதை ஃபுல்லப் பண்ணி கொடுக்குற வேலையெல்லாம் செய்கிறாங்க. இதுக்கு என்ன தேவைன்னு கேட்டால் ரெண்டு படித்தவர்கள், ரெண்டு சிஸ்டம் அதை வைத்து கொண்டு மக்களையெல்லாம் ஃபார்மை கொண்டு வர சொல்லி உங்கள் அவங்க நம்மளே உட்காந்து ஃபுல் பண்ணி கொடுக்கணும். கையெழுத்து போட தெரியாதவங்களாம் இருப்பாங்க, எழுதக்கூட தெரியாது. அப்படிப்பட்ட மக்கள்லாம் இருக்கிறாங்க. அதனால் ஒருத்தர் விடாமல் வாக்காளரை சேர்க்கணுமாக இருந்தால் இது ஜமாத்தார்களுக்கும் சமுதாய தலைவர்களுக்கும் இயக்கங்களுக்கும் சங்கங்களுக்கும் தொண்டு நிறுவனங்களுக்கும் குழுக்களுக்கும் எல்லாருக்குமே இந்த கடமை இருக்குது. தனி நபருக்கு செய்ய முடியாது. அதனால் இந்த மாதிரி கூட்டாக முகாம் நடத்தணும். அதாவது வாக்காளர் இதில் சேர்க்கிற படிவம் பூர்த்தி செய்கிற முகாம், ப ப படிவம் பூர்த்தி செய்யும் வழிகாட்டல் முகாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தலைப்பை போட்டு ரெண்டு பேர் கிடைக்க மாட்டாங்களா ஊரில்? ரெண்டு பேர் இதை சொல்லித்தரக்கு ரெண்டு பேர் கிடைப்பாங்க. இதை செய்யணுங்கிறது இல்லைன்னா நிறைய பேர் மிஸ் பண்ணிடுவாங்கன்னு நமக்கு தெரியுது. பார்க்குற விஷயம் வர்ற தகவலை வச்சு பார்க்கும் பொழுது ஒன்றும் புரியலைங்க, தூக்கி போட்டு அப்படிங்கிற அளவுக்குலாம் சொல்கிறாங்க. அப்போ இது அந்த அளவுக்கு போயிடக்கூடாது என்று சொன்னால் நம்ம ஆர்வம் மூட்டி இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு உங்களுடைய அந்த குடிமகன் ஆக்கிறதுக்குரிய ஒரு சோதனை களம் இது. அதுக்கு தான் இந்த இந்த இவ்வளோ கண்டிஷனை போட்டு வச்சுருக்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க என்று மக்களுக்கு விளக்கி பூர்த்தி பண்ணி கொடுக்கணும் என்பதை எல்லா ஜமாத்தார்களும் என்ன செய்யணும். அல்லது தனவந்தர்களும் கல்யாண மண்டபத்தை பிடிச்சி கூட என்ன செய்யலாம், சில ஆட்களை வச்சு இத்தனாம் தேதி இந்த மாதிரி நடத்துகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா மக்கள் வருவாங்க. தெரியாத மக்கள் இருக்கிறாங்க, ஃபார்மை கொண்டுட்டு வந்துருங்கன்னு சொல்லிட வேண்டியதான். வந்து அதுக்குரிய முறைப்படி என்ன செய்யணுமோ அதை செஞ்சு கொடுக்குறது ஒரு கடமை என்பதை சொல்லி முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.